ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் விதவிதமாக இட்லி, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு அப்படி இப்படின்னு சாப்பிடுவாங்க டிஃபனுக்கு. நாங்கள் ஒரு ஆரோக்கியமான ரெசிபி செஞ்சு சாப்பிட போகிறோம். பானை வச்சுருக்கோம். ஊர்ல இருந்து ஒரு மாங்காய் கொண்டு வந்தோம். நல்லா இந்த மாங்காய் எலசான மாங்காய், கட் பண்ணதுமே அப்படியே துண்டா நொறுங்கிடும். இந்த பீச்சுங்கள்லாம் கூட இந்த இளம் மாங்காவை தான் நல்லா சில்லி தூள் உப்பு போட்டு செஞ்சு சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. இது பாருங்க, பொடிசா வெட்டின ஒரு வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி, இதை மூணுத்தையும் ஒரு பானையில் வந்து போட்டுப்போம். இந்த லெமன் ஜூஸ், அதை சீட்ஸ் இல்லாமல் வெறும் ஜூஸ் மட்டும் நல்லா ஊற்றிக்கணும். ஆறு விசில் விட்டு வேக வச்ச ஸ்வீட் கார்ன் சுட சுட சாப்பிடுங்க. அப்போதான் மழைக்கு அந்த வைப்ஸ் வந்து கிடைக்கும், ரெய்னிங் வைப்ஸ். அப்புறமா சம்மர் வந்துடும்ல, காஞ்சிட்டு கிடக்கணும். உப்பு கரெக்டாக இருக்குமா? உப்பு, ஏன்னா நான் கார்னில் உப்பு போடல. சாட் மசாலாக்கு பதிலாக கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறமா காரத்துக்கு கொஞ்சமாக சில்லி தூள், இதை அப்படியே போட்டுறணும். உப்பு இருக்கு பாருங்க, இதை இதில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு எப்படி இருக்கு? A to B dal mixture. Dal mixture வந்து நான் போடுறேன், அது உங்களோட ஆட்களை பொறுத்து. ஸோ இதை போட்டுட்டு இதை நல்லா ஒரு கிளரிஃபையிங் சன்னா மசாலா, செம்மையான ஒரு ஸ்வீட் கார்ன் சேட்டு. ஐயோ, பட்டர் என்ன உருகாமிய உனக்கு வருது. சுட சுட வந்து பட்டரை போடணும் கார்ன் சூடாக இருக்கும்போது. இது அவசியம் ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு சூப்பரான ஸ்வீட் கார்ன் சாட். சீஸ் போட்டால் என்ன சூப்பராக இருக்கும்.